வாயை திறந்தீங்கன்னா உயிர் இருக்காது. பதினோரு மாத காலம் nirmala devi சிறையில் நிர்வாணப்படுத்தப்பட்டார். தற்கொலைக்கு பலமுறை தூண்டப்பட்டு அடி, உத, குத்து, வெட்டு, தனிமை சிறை. நிர்மலா தேவன் யாரு? தேவி தான் இங்க இருக்கு. அந்த நிர்மலா தேவன் யாரு? பெண் விவிஐபியா, ஆண் விவிஐபியா?
முக்கிய குற்றவாளி nirmala devi இல்லைங்கிறீங்களா?
நிர்மலா தேவியை தாண்டி குற்றவாளி இருக்காங்க. அந்த குற்றவாளியை நீதிமன்றத்துக்கு வரலையே. சிபிசிஐடி தடுக்கப்பட்டிருக்கு. சிபிசிஐடி வேலை பணி முடக்கப்பட்டிருக்கு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அருப்புக்கோட்டை கல்லூரி பேராசிரியர் nirmala devi வந்து மாணவிகளை இச்சைக்கு அழைத்ததாக ஆடியோ வெளியிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருடமாக வழக்கு தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சு. ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி தீர்ப்பு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா nirmala devi வந்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை, மற்ற இரு பேர் அதாவது கருப்பசாமி முருகன் ரெண்டு பேரும் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இதை எப்படியா பாக்குறீங்க?
இல்லை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சிறைப்பட்டு இந்த நீ நீதிமன்றம் இருபத்தி நாலில் இரண்டு பேர் குற்றவாளி இல்லை, நிர்மலாவுக்கு பத்து வருஷம் தண்டனை கொடுத்துருக்கு. பதினோரு மாத காலம் nirmala devi சிறையில் நிர்வாணப்படுத்தப்பட்டார், சிறையில் தாக்கப்பட்டார். நீங்கள் பெண் குற்றவாளிகள் வைத்து வைத்து தாக்கப்பட்டார், அச்சுறுத்தப்பட்டார். நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்போது பெரிய பயங்கரவாதியை போல முன்னால் ரெண்டு ஜீப், பின்னால் ரெண்டு ஜீப்பு, நடுவில் அந்த அம்மா வேனு, ஆயுதம் ஏந்திய காவல்துறை, இப்படியெல்லாம் அந்த அம்மா நீதி மறுக்கப்பட்டு அந்த விவிஐபி யாரு? மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக விருந்தினர் அறை, அந்த விவிஐபி சூட்டு.
கிட்டத்தட்ட ஆளுநர் வரைக்கும் தொடர்புல உள்ளது அன்னைக்கு பன்வாரிலால் புரோஹித் நினைக்கிறேன்.
அப்போ யாரோ எக்ஸ்ஆர் ஒய், இப்போ A one Nirmala Devi, A two Nirmala Devi, A four எல்லாம் நிர்மலா தேவினா nirmala devi யாரு? ஆ,
யாருக்காக பண்ணாங்க?
அந்த கேள்வி இன்னைக்கு வரைக்கும் வரல. இதை நீதிமன்றத்தை நிரூபிக்க வேண்டியது சிபிசிஐடி. சிபிசிஐடி விசாரிக்கல, சிபிசிஐடி இதில் ஆர்வம் காட்டலை. இந்த வழக்கினுடைய சாராம்சம், நீங்கள் பசும்பொன் பாண்டியன் வழக்கறிஞர் பதினோரு மாதம் கழித்து கோர்ட்டுக்கு போய் பெயில் போடுறார் ஹைகோர்ட்டில். கிருபாகரன் ஜட்ஜுக்கு, ஏப்பா பதினோரு மாசமா அந்த அம்மா வெளியே விடலை, போலீஸை பதுக்க பதினோரு மாசமா ஏன் விசாரிக்கல, ஏன் சார்ஜ் ஷீட் போடல?
அப்போ இதை தடுக்கிற சக்தி யார்? இது ஒரு பெரிய சக்தி. இந்த அம்மா விவிஐபி சூட்டில் ரெகுலராக தங்குது, ஆளுநர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் முதல் வரிசையில் உட்காருது, சென்னைக்கு விமானத்தில் பறந்து வருது. இந்த அம்மா காந்தி கிராமத்தில் ஆளுநர் போனால் மு முதல் வரிசையில் உட்காந்துருக்கு. அப்போது ராஜகோபாலன் அங்கே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, உதயகுமார் அங்கே அடிக்கடி காமராஜ் யூனிவர்சிட்டி விவிஐபி சூட்டில் தங்குறாரு. இதெல்லாம் விசாரிக்கலை சிபிசிஐடி.
முறையா விசாரிக்காம எப்படியா திருப்பி வந்திருக்கு?
அப்போ இந்த குற்றங்களை யாருக்காக செஞ்சாரு? யாரோ ஒரு ஆண் இருக்கணுமா இல்லையா? நிர்மலா தேவன் யாரு? தேவி தான் இங்க இருக்கு. அந்த நிர்மலா தேவன் யாரு? அந்த நூத்தி சாரி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு பக்கம் அதுல அந்த எக்ஸ்ஆர் ஒய் இப்போ மூணு பெண்களை ஆடியோவில் தான் அந்த அம்மா கைது செய்யப்படுது. உங்களை நான் ஒரு பெரிய விவிஐபி அறிமுகப்படுத்தினேன். யார்? பெண் வி விவிஐபியா? பெண் விவிஐபியா ஆண் விவிஐபியா? இந்த பெண்கள் பாலியல் ரீதியா யாருக்கு இரையாக்கப்பட்டார்கள்? இரையாக்க நம்ம முயற்சி பண்ணுச்சு. அது விசாரணையே இல்லையே. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு பக்கத்தில் ஒண்ணுமே இல்லையே. அப்போ எதுக்கு இந்த விசாரணை? பதினோரு மாதம் ஜெயிலில் வச்சு அந்த அம்மாவை தற்கொலைக்கு பலமுறை தூண்டியிருக்கீங்க. சிறைத்துறை பலமுறை தாக்கப்பட்டிருக்கார். தனிமை சிறை சைக்காலஜியா பதினோரு மாதம் அந்த அம்மா தற்கொலைக்கு பலமுறை தூண்டப்பட்டு அடி உத குத்து வெட்டு தனிமை சிறை ஜெயிலுக்கு கொண்டு வந்து யாரையும் பேச விடுறதில்ல. பதினோரு மாதம் ஒரு பார்வையாளர் கூட அந்த அம்மா பார்க்கல. இதெல்லாம் யார் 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 இப்படி ஒரு பல கேள்விகள்.
இப்ப முக்கிய குற்றவாளி nirmala devi இல்லைங்கிறீங்களா?
நிர்மலா
பகடக்காயா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படியா
இல்ல, நிர்மலா தேவிக்கு உடந்ததான். நிர்மலா தேவியை தாண்டி குற்றவாளி இருக்காங்க. அந்த குற்றவாளியை நீதிமன்றத்துக்கு வரலையே. பெண்களை பாலியல் ரீதியாக ஏதோ ஒரு ஆண் ஆதிக்க சமூகத்துக்கு தான் அந்த அம்மா
பயன்படுத்திருக்காங்க?
பயன்படுத்தி மூலச்செலவு பண்ணியிருக்கு. அது யாரு? ஆ கருப்புசாமியும் பேராசிரியர் முருகனும் விடுதலை பண்ணியாச்சு. இல்லப்பா பாவம்
இல்ல, அது எப்படியா ஏ ஒன் வந்து குற்றவாளி, ஏ டூ ஏ த்ரீ வந்து நிரபராதின்னு எப்படி அது போதுமான சாட்சியம் இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணிருக்காங்க? இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை. அப்போ சிபிசிஐடி நிரூபிக்கல. சிபிசிஐடி இந்த வழக்கை முழுமையாக சாட்சிகளை தேடி பிடிக்கல. சிபிசிஐடி தடுக்கப்பட்டிருக்கு. சிபிசிஐடி வேலை பணி முடக்கப்பட்டிருக்கு. A one A two A three A எல்லாமே ஏ ஜெட் வரைக்கும் nirmala devi தான். இது குற்றவாளியே காவல்துறை தான். காவல்துறை சிறைத்துறை. வாயை திறந்தீங்கன்னா உயிர் இருக்காது. நிர்மலா தேவிக்கு பதினோரு மாசமா எங்க அச்சுறுத்துறது?
சிறையிலே
ஆ அடிக்கப்பட்டிருக்கார், உதைக்கப்பட்டிருக்கார். யாரால? அந்த பழைய குற்றவாளி இருப்பாங்கல்ல, பெண் குற்றவாளிகளால். அப்போ இந்த மாதிரி வெளியே வந்து ஐயோன்னு அழுகுது. பசும்பொன் பாண்டியன் வழக்கறிஞர் கேட்கிறாரு, யாருமா குற்றவாளி சொல்லு? நான் சொல்ல மாட்டேன். ஓ நீயே கேட்டது தான் அவரும் போயிட்டார். பல மர்மங்கள்.
பல ரகசியங்கள் எல்லாம் நிர்மலா தேவியோடு ஜீரணிக்கப்பட்டு அது நிர்மலா தேவியோடு முடிவுக்கு வந்துவிட்டது.
இல்ல, இது எப்படி அவரது? இப்ப படிக்க போற மாணவிகளை வந்து இந்த அளவுக்கு பாலியல் இச்சைக்கு துன்புறுத்தும் அளவுக்கு ஒரு பெண் இயங்குறான்னா அதுக்கு பின்னாடி எத்தனை பின்புலம் இருக்கு, அதை விசாரிக்காம எப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க? இதை எப்படி நம்ம விடுறது?
விடலைன்னா யார் வள நீதிமன்றத்துக்கு போகிறது? nirmala devi தான் நீதிமன்றத்துக்கு போகணும். அந்த அம்மா போகலையே.
இல்ல, அந்த அம்மா தான் அச்சுறுத்தப்பட்டிருக்காங்கல்ல.
அப்போ யார் போவது நீதிமன்றத்துக்கு? யார் போவது? யார் நீங்கள் போகிறீங்களா? நான் போட்டுமா? சொல்லுங்கள், யார் போகிறது?
அரசு தரப்பு வழக்கறிஞர் இதை மேல்முறையீடு பண்ணுவான், இந்த முருகன் கருப்புசாமி நிவ அதாவது நிர்பராதி அப்படின்னு விடுதலை பண்ணிட்டு அதெல்லாம் தான் நான் மேல்முறையீடு பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா மேல்முறையீடு நடக்குமா எப்படியா?
இல்லை, மேல்முறையீடு நடந்தால் வாயை திறக்க வேண்டியது nirmala devi.
அது ஒரு பத்து வருஷம் இழுக்கும்.
Nirmala devi வாயை திறக்கலைன்னா இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இதே ஜட்ஜ்மெண்ட் தான் வரும்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து அதிமுக ஆட்சி நடந்தது ஐயா. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக ஆட்சி. இப்ப திமுக ஆட்சியும் வேடிக்கை பார்க்கறது என்ன காரணம்?
இல்லை, இது இதில் aiadmk திமுக இரண்டு பேருக்குமே தெரிந்த ஒரு பெரிய அதிகார சக்தி உள்ளது.
அரசு அதிகாரி.
யாரோ அரசு அதிகாரியாக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், ஆளுநர் மாளிகையாக இருக்கலாம், ஆளுநர் மாளிகை ஆலோசகராக, யாரோ எக்ஸ்ஆர் ஒய், இது சிபிசிஐடி தான் விசாரித்து வெளியே கொண்டு வரணும். nirmala devi வாயை திறக்கணும். ரெண்டு பேரும் தெரிஞ்ச ரகசியம். ரெண்டு பேரும் வாயை திறக்கலைன்னா நீங்கள் நான் இதை என்ன பண்ண முடியும்? அனுமானங்களை தான் கூற முடியும், சந்தேகங்களை தான் கிளப்ப முடியுமே தவிர குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அப்போ குற்றவாளியை சொல்ல வேண்டியது nirmala devi. குற்றவாளியை சொல்லக்கூடாதுன்னே அந்த அம்மா தடுக்கப்படுகிறார். குற்றவாளி வெளிவர மாட்டார்.
நிச்சயமாக ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்து மிக்க மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.